Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெறும் ஒரு சில பொருட்களை வச்சு வெறும் 5லேருந்து 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிக்கிற மாதிரி நல்ல ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் நான் ஒரு கப் அளவுக்கு சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். ரொம்ப மெல்லிசாக இருக்கிற அவல் எடுக்காமல் கொஞ்சம் கட்டியாக இருக்கிற அவலாக எடுத்துக்கோங்க. இது இந்த மாதிரி ரவை ரவையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ரவை ரவையாக இருக்கணும், ரொம்ப ஃபைன் பவுடராக வேண்டாம். இதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து நார்மலாக தண்ணி மட்டும் விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் நீங்கள் அவல் எடுத்தீங்களோ அதே கப்பில் 1/4 கப் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாவு ஃபுல்லாக நல்லா ஈரப்பதம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். தேவைப்பட்டால் கூட ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் விட்டுக்கலாம். அதிகமாக முதலே சேர்த்துற வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வேக வச்சு எடுக்கிறதுக்காக ஒரு இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிவிட்டு இட்லி தட்டில் நீங்கள் டேரெக்டாக கூட வேக வைக்கலாம். இலை இருந்தால் இலை போட்டு கூட வேக வைக்கலாம். இந்த இலையில மேலே நான் வந்து நம்ம கலந்து எடுத்த அவல் மாவு சேர்த்துருக்கேன். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் கரெக்டாக வெந்து வந்தால் போதும். 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வெந்திருக்கும். இது வெளியில் எடுத்துடலாம். இப்போது இது கூட சேர்க்கறதுக்காக ஒரு பேனில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மட்டும் நெய் சேர்த்துட்டு ஒரு 15லேருந்து 20 முந்திரி பருப்பு போட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். மற்றபடி உங்களுக்கு விருப்பமான நட்ஸு எது வேணாலும் நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக திராட்சை சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம். இல்லை பாதாம் பிஸ்தான்னு சொல்லி எது வேணாலும் நீங்கள் பொடுசாக கட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த முந்திரி வந்து ரொம்ப நெய் சேர்த்து வறுக்கணும்னு தேவையில்லை, நெய்யே தேவைப்படாது. கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் அது வறுக்கிறதுக்கு மட்டும் நெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். லேசாக அந்த மாதிரி செவந்து வந்ததும் இதை எடுத்து வந்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்ச அந்த புட்டு வந்து ஏற்கனவே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதில் வந்து ஒரு 2 ஏலக்காய் இந்த மாதிரி இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காவை நல்லா துருவி சேர்த்துக்கோங்க. இல்லை மிக்சியில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு அரை கப் அளவு மெஷர் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம வறுத்த முந்திரி சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் நாட்டு சக்கரை சேர்த்துட்டு கலந்துக்கலாம். ஒரு கப் நம்ம அவல் எடுத்ததுக்கு அரை கப் வரைக்கும் நாட்டு சக்கரை தேவைப்படும். நம்ம வந்து சாப்பிடும்போது நம்ம போட்டு சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சமாக மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே சர்வ் பண்ணலாம். நல்லா அந்த மாதிரி ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் வந்து பச்சையாக சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் தேங்காவை வந்து முந்திரி வறுக்கும் போதே போட்டு நல்லா அதுவும் செவப்பாக ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் அப்படியே பச்சையாக சேர்க்குறதா இருந்தால் இந்த மாதிரி அரைச்சி அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு சின்ன பவுலை திருப்பி போட்ட மாதிரி வச்சுக்கலாம். இதில் நம்ம கலந்து எடுத்து வச்சுருக்கிற இந்த புட்டு நம்ம நல்லா வந்து தேவையான அளவு போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பவுலில் போட்டு ப்ரெஸ் பண்ணி ஒரு ஷேப்புக்கு கொண்டு வந்துக்கலாம். அப்படியே பிளேட்டில் போட்டு தரதுக்கு பதிலாக இந்த மாதிரி கொடுத்தா இன்னும் பசங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு வாழையில இல்லைன்னா பிளேட்டில் இந்த மாதிரி திருப்பி போட்டு இந்த பவுலை நம்ம எடுத்துடலாம். இதுக்கு நடுவில் நம்ம வச்ச பவுலையும் எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரையும் நல்லா ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான தேங்காவும் கூடவே மேலே நம்ம வறுத்து எடுத்து வச்சிருக்கிற முந்திரியும் நம்ம ஒரு கொஞ்சம் நாலஞ்சு சேர்த்துக்கலாம். இதை எப்படி நம்ம சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா விரும்பி எல்லாருமே சாப்பிடுவாங்க. இதே மாதிரியே கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.